வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும் நிலையில் கடலூர் ஐயப்பன் எம்எல்ஏ ஒன்றிய பகுதிகளில் உள்ள கிராமங்களில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து ஆய்வு செய்தார். தொடர் மழையால் வீடுகள் இடிந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்கினார். வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தை தொடர்ந்து தற்பொழுது புயல் சின்னம் உருவாகியுள்ளது. இந்நிலையில் கடலூர் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் கடந்த 10 தினங்களாக விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. தொடர் மழை பெய்த நிலையில் அதிகபட்சமாக ஒரே நாளில் 17 சென்டிமீட்டர் வரை மழை பதிவாகியது. ஒன்றிய பகுதிகளில் மருதாடு, நல்லாத்தூர் உள்ளிட்ட இடங்களில் தொடர் மழையின் காரணமாக குடிசை வீடுகள் சரிந்தன. இதில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை ஐயப்பன் எம்எல்ஏ ஏற்பாட்டின் பேரில் வழங்கப்பட்டது. இதற்கிடையே கடலூர் மருதாடு, நல்லாத்தூர், புதுக்கடை, தூக்கணம்பாக்கம், தென்னம்பாக்கம் உள்ளிட்ட கடலூர் புதுச்சேரி எல்லைப் பகுதியில் உள்ள தமிழக கடலூர் ஒன்றிய கிராம பகுதிகளில் பருவமழை காலத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய பாதுகாப்பு நடவடிக்கைகள், வடிவேல் வாய்க்கால்கள் தூர்வாருதல் உள்ளிட்டவைகள் குறித்து ஐயப்பன் எம்எல்ஏ ஆய்வு செய்தார். மேலும் நல்லாத்தூர் பகுதியில் தொடர் மழையால் குடிசை வீடுகள் இடிந்து விழுந்த நிலையில் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு அரிசி, மளிகைப் பொருட்கள் உள்ளிட்ட நிவாரண உதவிகளை வழங்கினார். மேலும் தமிழக முதல்வரின் வழிகாட்டுதலின் பேரில் குடிசை வீடுகள் கான்கிரீட் வீடுகளாக மாறிவரும் நிலையில் இதுபோன்று பாதிப்பு இல்லாத வகையில் குடிசை வீடுகளில் வசிப்போர் கான்கிரீட் வீடுகளுக்கு விண்ணப்பித்து பயன்பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். ஆய்வின் போது முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் முத்துக்குமாரசாமி, மனோகர், கனகராஜ், சரவணன், பத்மநாப ரெட்டியார், முன்னாள் நிலவள வங்கி தலைவர் AVS Ramalingam, Balasubramanian, Nallathur Kamalakannan, முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் ஆதிபெருமாள், மணிவண்ணன், சிவக்குமார், மோகன், சண்முகம், பூபதி, ரமேஷ், ஜெயபால், ஜானகிராமன், நரேஷ், முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் வேணு, ராம்குமார், அப்பு உள்ளிட்டவர்கள் உடனிருந்தனர்.